Welcome to RR's Yummy Kitchen. இன்றைக்கி RR's Yummy கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சிவப்பு அரிசியை வச்சு ஆப்பம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு அளவுக்கு பச்சரிசி, ஒரு அளவுக்கு சிவப்பரிசி, ஒரு கைப்பிடி அளவு உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 4 ஹவர்ஸ் ஊற விட்டுடலாங்க. நல்லா ஊறின பிறகு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சிவப்பரிசி ஆப்பமாவு ரெடி பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவு சுகர், அது கூடவே ஒரு டம்ளருக்கு நான் தேங்காய் தண்ணி இருந்துச்சு அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் இல்லை, ஒரு ஆஃப் டம்ளர் இருக்குது தேங்காய் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆப்பச்சட்டியில் நம்ம ஊற்றலாங்க.
Oh my God. Oh my God.
ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கம கமன்னு இருக்கக்கூடிய டேஸ்டியான ஒரு சிவப்பரிசி ஆப்பம் ரெடி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் வைஸ் இந்த சிவப்பரிசியோட மணமும் அந்த சுவையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு குருமா இல்லைன்னா தேங்காய் பால் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பாலோடு தான் சர்வ் பண்ணுறேன். தேங்காய் பால் எடுத்து அது கூட நாட்டு சக்கரை, ஏலக்காய் இடித்து போட்டிருக்கேன். இந்த ஆப்பத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டோம்னா ஐயோ அவ்வளோ டேஸ்ட், அடிச்சிக்கவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.